விருதுநகர் ராஜபாளையம், ஜூலை 4, 2024. கதை எண் 191. அருவாளின் ஆயுதம். இந்த இடத்திற்கு ஏற்கனவே வந்திருக்கிறார் ஒளித்துகள். இந்த முறை நண்பர் தவிட்ராஜா இல்லை. ஒவ்வொரு முறையும் புது உயரங்களை எட்டும் அனுபவம் கிடைக்கிறது. இந்த முறை யாரும் கூட இல்லை. நானும் நானும் மட்டும்தான் இருந்தோம். வரும்பொழுது போத்தி நண்பர் அருவாளை கேட்டார். அது பின்னே வரும். வேண்டா, போதும் பொண்ணு என்றெல்லாம் அர்த்தமுள்ள பெயர் இருக்கும் இந்த உலகத்தில் அருவாள், விமானம், எண்ணச்சித்தன், மூடுபனி இப்படியெல்லாம் பெயர் வைப்பது நீங்கள் ஒப்புக்கொள்வது தான். இப்படி உங்களுக்கும் சேர்த்து இயற்கை முடிவு செய்யும் இடம் காடு. கரடி வந்தால் எப்படி சமாளிப்பது என்று போத்தி அருவாளை கேட்டார். மதுரையில் சக்கரவர்த்தி மீது அமர்ந்திருந்த பொழுது அப்படி விடிந்த காலை இப்படி நடுக்காட்டில் முடியும் என்பது தெரியும். ஆனால் யாருமே நானும் கூட வருகிறேன் என்று சொல்ல மாட்டார்கள் என்று தெரியாது. தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் யார் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் ஒளித்துகள் ராஜபாளையம் அருகே உள்ள சாஸ்தா கோவில் கண்காணிப்பு கோபுரத்தில் உறங்குவது என்று முடிவு செய்து விட்டார். ராஜபாளையம் தாண்டி தேவதானப்பட்டியை தொடும் பொழுது நன்றாக இருட்டிவிட்டது. அருவாள் செக் போஸ்டில் இருந்து கூட வந்தார். கரடி 5.5 அடி உயரம் வரை 2 காலில் நிற்குமுங்க ஐயா. அருவா கொண்டு வெட்டினா பிடிச்சிரும், தடி கொண்டு அடிச்சா எதிர்த்துரும். அதை தோக்கடிக்க வேறு ஒரு வெப்பன் பயன்படுத்துவோம் என்றார் அருவாள். கொண்டு கோபுரத்தில் விட்டுவிட்டு காரை திரும்ப எடுத்து 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்ற செக் போஸ்டில் கொண்டு விட்டுவிட்டு திரும்ப போத்தியும் அருவாளும் பாய் கொண்டு வர போயிருக்கிறார்கள். அவர்கள் முதலில் விட்டது என்னை. காற்றும் மரங்களும் கம்பெனி கொடுத்தன. போத்தி சாப்பிட வேண்டும். நான் இரவு உணவு எடுப்பதில்லை. முன்னதாக ஏன் சார் யாருமே வரவில்லை என்று போத்தி கேட்டார். பயந்தானுங்க. அதையும் மீறி வாங்க என்று அழைத்தால் அவர்களுக்கு தர்ம சங்கடமா இருக்கும். ஆமா, உங்களுக்கு பயம் இல்லையா என்றேன். போத்தி உடனே, சார் அதான் நீங்க இருக்கீங்களே என்றார். சக்கரவர்த்திக்கு 15 வயதாகிறது. மனுஷ வயசில் அது 70 மாதிரி. ஓடமாட்டாரு என்றுதான் நண்பர் குருவாள் சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி ராசியாகி சக்கரவர்த்தி கேண்டரிங் அழகாக அடித்தது மட்டுமல்லாமல் அவருக்கு 40 நிமிடமாகியும் நிற்க மனசில்லாமல் ஓடிக்கொண்டே இருந்தாப்ல. சார் உங்க நேக்கு அற்புதம் சார், குதிரை ஒரே குஷி ஆயிடுச்சு, என்ன ஃபிட்டு, என்ன பாடி லாங்குவேஜ் என்று அனுபவசாலி குருவாலே பாராட்டினார். அப்போது அதீத தனிமையோடு சைலண்ட் லாங்குவேஜ் பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போது அதீத தனிமையோடு சைலண்ட் லாங்குவேஜ் பேசிக் கொண்டிருக்கிறேன். கரடி மனுஷன் மாதிரி படியேறுவாரும் சார், ஆனா இதுவரை வந்ததில்லை.
தீப்பெட்டிதான் அதற்கு எதிரான ஆயுதம். ஒரு குச்சி உரசுனா தெரிச்சு ஓடும் என்றார் அருவாள். இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்று ஔவையார் பாடியுள்ளார். இது மூன்றாம் இனிய முறை.